மார்கழி தை மாதங்களை முன்பனி காலம் எனவும் மாசி பங்குனி மாதங்களை பின்பனி காலம் எனவும் அழைக்கப்படுகின்றது. வடகிழக்கு பருவமழை முடிவிற்கு வந்த நிலையில் புதுச்சேரியில் கடந்த சில நாட்களாக அதிக பனிப்பொழிவு ஏற்பட்டு வருகிறது. அதிகாலையில் கடும் பனி மூட்டத்துடன் பகல் நேரங்களில் கடும் வெப்பத்தின் காரணமாக நீர்நிலைகள் மற்றும் தாவரங்களில் இருந்து நீர் ஆவியாகி மேலே செல்கிறது. இரவு நேரங்களில் மேகங்கள் இல்லாத சூழ்நிலையில் குறைந்த வெப்பநிலை, அதிக காற்று இல்லாத காரணத்தினால் அந்த நீர்நிலைகளில் காற்றில் உள்ள மாசுகளில் படிந்து பனியாக பொழிகிறது. இந்த சூழ்நிலையில் தவளக்குப்பம், நோனாங்குப்பம், அபிஷேகப்பாக்கம், முள்ளோடை, பாகூர், சோரியங்குப்பம், குருவிநத்தம், சேலியமேடு, அரங்கனூர் உள்ளிட்ட பகுதிகளில் கடும் பனிப்பொழிவு காணப்பட்டது. கடும் பனிப்பொழிவின் காரணமாக அதிகாலையில் எதிரே வரும் வாகனங்கள் தெரியாத அளவிற்கு பனியின் தாக்கம் அதிகரித்து காணப்பட்டது. இதனால் வாகன ஓட்டிகள் முகப்பு விளக்குகளை ஒளிர விட்டபடி சென்றனர். வாகன ஓட்டிகள் இதன் காரணமாக கடும் சிரமத்திற்குள்ளாகினர். நோனாங்குப்பம் படகு குழாம் மேகங்களால் சூழ்ந்தது போன்று பனி மூட்டத்துடன் காட்சியளித்தது. அது மட்டுமன்றி அதிகாலை நேரத்தில் நடைபயிற்சி செய்வோரும் மிகவும் சிரமத்திற்குள்ளாகினர். தவளக்குப்பம் அரசு மேல்நிலைப்பள்ளி விளையாட்டு மைதானம் மேகங்களால் சூழப்பட்டது போல் காட்சியளித்தது. சாலைகளில் பத்தடி தூரத்திற்கு எதையும் பார்க்க முடியாத அளவிற்கு பனியின் தாக்கம் அதிகரித்து காணப்பட்டது. காலை எட்டு மணி வரை பல இடங்களில் சூரிய உதயத்தை காண முடியாத அளவிற்கு பனிமூட்டம் கடுமையாக இருந்தது. காலை எட்டு மணிக்கு பிறகே பனியின் தாக்கம் படிப்படியாக குறைந்தது.